Share மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து ப்ரோக்ராம்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல எந்த ஸ்டாக்கையும் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ செபி ரூல்ஸ் பிரகாரம் நம்ம ரெக்கமெண்ட் பண்றது கிடையாது. நீங்க ஒரு பங்கை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முன்னாடி உங்களோட செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட அட்வைஸ் எடுத்துட்டு முதலீடு பண்ணுங்க. இப்ப நம்ம ப்ரோக்ராம்குள்ள போலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரிசல்ட் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனாலும் ரிசல்ட்டை பத்தி ஒரு நெகட்டிவ் நியூஸா தான் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ரிசல்ட்னால மார்க்கெட் வந்து பெருசா இதுவாகல, ரிசல்ட் சரியாவே இல்லை அப்படின்ற மாதிரி நியூஸஸ நான் பாக்குறேன். ஓவராலா இப்ப வந்த வரைக்கும் இன்னும் வந்துகிட்டே தான் இருக்கும். பட் இப்ப வந்த வரைக்கும் ஓவராலா ஒரு ரிசல்ட்டோட இதுன்னு சொல்லும் பொழுது அனலைஸ் அப்படின்னும் பொழுது நீங்க என்ன சொல்லுவீங்க சார்? நல்லா இருக்கா, இல்ல வந்து இல்ல சுமாரா இருக்கு, இல்ல இது தேரவே தேராது அந்த மாதிரியா எப்படி இருக்கு சார்?
ரிசல்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நிஃப்டி 50 கம்பெனிஸில் ஓரளவுக்கு மெஜாரிட்டி ரிசல்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்புறம் இன்னும் வர வேண்டியதும் மீதியெல்லாம் நிறைய இருக்குது மற்ற செக்மெண்ட்ல. ஓவராலாக அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கிறது என்பது உண்மைதான். அதுக்காக ஒரேடியாக மோசம் அப்படின்னு நம்ம புறந்தள்ளிட முடியாது. இப்போ நான் குயிக்காக நம்ம இது வரைக்கும் ரிசல்ட் வந்ததில் ஒரு செக்டார் வைஸ் கொஞ்சம் என்னோட அப்சர்வேஷனை கொடுக்குறேன். எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது, நம்ம அப்சர்வேஷன் சொல்கிறோம். யாராவது இதை கேட்டுட்டு வாங்கணும்னு நினச்சா நீங்கள் சுய ஆய்வு செய்தும் அதே மாதிரி உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசர் கேட்டு பண்ணுங்க. பொதுவாக இப்போ பேங்கிங் செக்டார் அப்படின்னு எடுக்கும்போது இப்போ ஓவராலாக வந்து ஓரளவுக்கு ப்ரைவேட் செக்டார் பேங்க்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் தான் கொடுத்துருக்கதா நம்ம சொல்லலாம். குறிப்பாக ஐசிஐசிஐ பேங்க் சொல்லும்போது அதனுடைய நெட் ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட 15% மேலே ஏறி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். HDFC பேங்க்ல கொஞ்சம் ஒரு மிக்ஸ்டு பெர்ஃபார்மன்ஸ், அதுக்கு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் அப்படின்றது கூடவில்லை அப்படின்றது அது ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போ ஆக்சிஸ் பேங்க் வந்து ஒரு டிசப்பாயிண்டிங் ரிசல்ட் அப்படின்னு தான் பார்க்குறோம். நெட் ப்ராஃபிட் என்ன ஆயிடுச்சு, குறைஞ்சிடுச்சு, ஒரு 3.8% என்ற அளவுக்கு அது குறைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக அந்த செக்டார்ல அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று நல்லா இருக்கு, ஒன்று மீடியமா மிக்ஸ்டா இருக்கு, ஒன்று மோசமா இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். அதே சமயம் ஓவராலாக சொல்லும்போது இப்போ மோசமா இருக்கிறதுன்றதுனால ஒரேடியாக மோசம்லாம் சொல்லிட முடியாது. ஸோ இந்த டிப்லாம் வந்து அனலைஸ் பண்ணி வாய்ப்பாக நம்ம பார்க்கறதுக்கு திட்டமிடணும் பொதுவாக. இதற்கு அடுத்து அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அடுத்த செக்டார் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ ஆட்டோ செக்டார் எடுத்துக்கலாம். ஸோ ஆட்டோமொபைல் செக்டாரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ்னே சொல்லலாம். குறிப்பாக மகேந்திரா அண்ட் மகேந்திரா அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல Q1 ரிசல்ட்ஸை கொடுத்துருக்குறாங்க. அவங்களுடைய சேல்ஸும் ஓரளவுக்கு நல்லாவே ஏறி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியும் ஓரளவுக்கு நல்லாவே அவங்க கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பாசிட்டிவ் சைடில் எடுத்துக்கலாம். டூ வீலரில் பார்க்கும்போது டிவிஎஸ் மோட்டார் ஒரு நல்ல லாபத்தை காட்டிகிட்டே இருக்காங்க. சேல்ஸும் தொடர்ந்து கூடிக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது ஒரு நோட்டபிள் கம்பெனியாக இருக்குது. அதே சமயம் ப்ரெஷரில் இருக்குது ஆட்டோமொபைல் செக்டார்லேயே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி சொல்லலாம். அவங்களுடைய அந்த சேல்ஸ் அப்படின்றது ஒரு 6.9% குறைஞ்சிருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ டாடா மோட்டார்ஸுக்கும் அதே நிலைமை தான். அதனுடைய பேசஞ்சர் சேல்ஸ் வெஹிக்கிள் அப்படின்றதெல்லாம் சேல்ஸ் குறைஞ்சி அது ஒரு ப்ரெஷரில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பட் ஹீரோ மோட்டார் கார்ப்பை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ரிசல்ட்ஸ் அப்படின்றது ஒரு ஸ்டெடியாக தான் இருக்குது. சேல்ஸும் ஓரளவுக்கு ஸ்டெடியாக தான் இருக்குது. பிரமாதமான ரிசல்ட் சொல்ல முடியலாம் கூட ஒரு ஸ்டெடி க்ரோத் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பஜாஜ் ஆட்டோ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிரம திசையில தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஓவராலாக நம்ம ஆட்டோமொபைல் செக்டார் அப்படின்னு பார்க்கும்போது டூ வீலர் செக்மெண்ட்டை நம்ம ஒரு கண்ணு வைக்கலாம் அப்படின்றதும் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். அதில் சேல்ஸ்ன்றது ரெகுலராக கூடிக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதற்கு அடுத்தபடியாக அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃபார்மா செக்டார் பார்க்கலாம். ஃபார்மா செக்டார் அப்படின்றது ஏறக்குறைய இந்தியா பிஸ்னஸ், அதே மாதிரி குளோபல் பிஸ்னஸ் எல்லாத்தையுமே நம்பியிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் இது வரைக்கும் டாக்டர் ரெட்டிஸ் லேப் கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் சிரம திசையில் இருந்தாலும் கூட இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த குவார்டர்ல ஓரளவுக்கு நல்ல லாபத்தை காட்டியிருக்கிறாங்க. நல்ல லாபம்னு சொல்ல முடியாது, பட் முன்னாடியை விட இப்போ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்ன்றது கூடி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்டாக தான் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி லூப்பனையும் நம்ம கொஞ்சம் அப்சர்வேஷன் லிஸ்ட்ல வச்சு பார்க்கலாம். ஏன்னா அவங்களும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல குரோத்தில் தான் இன்னும் இருந்துட்டு இருக்கிறாங்க. இயர் ஆன் இயர் பார்க்கும்போது வளர்ச்சியின் பாதையெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே சமயம் கொஞ்சம் பிரச்சனையில இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றதா இருந்தால் சன்ஃபார்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ரீசன்ட் ப்ரெஷர் அப்படின்றது அவங்களுடைய சேல்ஸ் வந்து குறைச்சிடுச்சு அப்படின்ற நம்ம பார்க்குறோம். அந்த டேரிஃபும் முக்கியமான ஒரு கன்சர்னாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். சிப்லாவும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எதிர்பார்ப்பின் அடிப்படையில் மார்க்கெட்ல சில தினங்களாக ஏறுமுகமாக தான் இருந்தது. அதே சமயம் அந்த எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது அது கொஞ்சம் திரும்ப கீழ் நோக்கி இறங்க வர ஆரம்பிச்சாச்சு. அதுவும் கொஞ்சம் நம்ம ஒரு மிக்ஸ்டு சிக்னல் அப்படின்ற இடத்துல தான் வச்சிருக்கணும். கிளன்மார்க் ஃபார்மாலாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்ல தான் இருக்குது. ஸோ அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது not up to the mark. Ipca லேபும் சரி, கிரானியூல்ஸ் இந்தியா, இது எல்லாமே கொஞ்சம் டிஃபிகல்ட் சுச்சுவேஷன்ல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால ஃபார்மா பொறுத்த வரைக்கும் எக்ஸப்ட் ஃபியூ கம்பெனிஸ் மற்றது எல்லாமே வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட் சுச்சுவேஷன்ல இருக்குது அப்படின்றதையும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். இதற்கு அடுத்தபடியாக எஃப்எம்சிஜி செக்டார் அப்படின்னு எடுத்தோம்னா, எஃப்எம்சிஜி செக்டார் இப்போ மார்க்கெட் விழும்போது அது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏறிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். முக்கியமான காரணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது வரைக்கும் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசித்த சில கம்பெனிலாம் மார்க்கெட் லீடர் லைக் இந்துஸ்தான் யூனிலீவர் இவங்கெல்லாம் இப்போ ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற அளவில் தான் இருக்கு. அதாவது சேல்ஸ் க்ரோத் ஒரு 2% கூடி இருக்கிறது, அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டா பார்க்குறோம். ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் இருந்தது, இப்போ அதுலேருந்து கொஞ்சம் விடுபட ஆரம்பிச்சிருக்கிறதுன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆக ஒரு ரிவர்சல் அப்படின்றது நடக்கிறதா கூட நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி டாபர் இந்தியா ப்ராஃபிட்டு ஒரு மார்ஜினலி அப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது. ஸோ எஃப்எம்சிஜி பொறுத்த வரைக்கும் செலக்டடான கம்பெனிஸ்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டரா முன்னாடி கம்பேர் பண்ணும்போது பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்ல முடியும். அதே சமயம் கம்பெனிஸ் லைக் நெஸ்லே இவங்கெல்லாம் கொஞ்சம் ரெவன்யூ வந்து என்ன ஆயிடுச்சு, ரெவன்யூ கொஞ்சம் கூடினாலும் ப்ராஃபிட் அப்படின்றது குறைஞ்சிருச்சு. 13% கிட்ட நெட் ப்ராஃபிட் குறைஞ்சி போச்சு. அது கொஞ்சம் நெகட்டிவாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி டாடா கன்சியூமர் அதுக்கும் வந்து ஒரு டஃப் பீரியட் தான் இப்போ அஹெட் அப்படின்றதான் வரக்கூடிய செய்தி, இன்க்ளூடிங் கோல்கேட் பாமோலிவ். ஸோ இப்போதைக்கு எஃப்எம்சிஜி பொறுத்த வரைக்கும் எக்ஸப்ட் 1 or 2 companies மீதியெல்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட் சுச்சுவேஷனில் தான் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஐடிசிக்கும் அதனுடைய ப்ராஃபிட் மார்ஜின் ப்ரெஷரில் இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலும் வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ மற்றபடி இந்த செக்டாரை பொறுத்த வரைக்கும் நம்ம செலக்டட் கம்பெனிஸில் தான் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு அம்சம். இதற்கு அடுத்தபடியா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா செக்டார் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஐடி செக்டார் பார்த்தோம் அப்படின்னா IT sector தான் நமக்கு ஒரு டிசப்பாயிண்டிங் செக்டாராக இருந்ததை பார்த்தோம். அதில் ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்றதா இருந்தா இன்ஃபோசிஸை சொல்லலாம். இந்த செக்டார்லேயே கொஞ்சம் அதாவது ஃப்ரண்ட் லைன் கம்பெனிஸ்ல தாக்கு பிடிச்ச ரெண்டு நிறுவனங்கள் இன்ஃபோசிஸ், அதே மாதிரி விப்ரோ. ரெண்டுமே வந்து ஒரு சேல்ஸ் வந்து குரோத்ல இருந்ததை பார்த்தோம். இன்ஃபோசிஸ் வந்து ஒரு 8.7% குரோத்லையும் விப்ரோ வந்து 10% குரோத்ல இருக்கிறத நம்ம பார்த்தோம். இது ரெண்டு தான் ஓரளவுக்கு அந்த ஃப்ரண்ட் லைன் கம்பெனிஸ்ல ஏறுமுகமாக இருந்ததை பார்த்தோம். ஆனால் டிசிஎஸ் ஆகட்டும், HCL tech ஆகட்டும், டெக் மகேந்திரா, டிசிஎஸ், HCL tech எல்லாமே ஏற்கனவே அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்கிறதுல அவங்களுடைய லாபம் கணிசமான அளவு குறைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ரெவன்யூவும் குறைஞ்சிருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ டெக் மகேந்திராவும் அந்த மாதிரி ஒரு டிசப்பாயிண்டிங் ரிசல்ட் வரும்னு ஒரு எதிர்பார்ப்புல இருக்குது. பட் ரெக்கவரி பாத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது இப்போ இந்த எல்டிஐ மைண்ட்ரி, இப்போ மிட் கேப் கம்பெனிஸ்லாம் ஓரளவுக்கு நம்ம அப்சர்வேஷன்ல எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு குட்டி தகவலாக இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். இப்போதைக்கு மோசமான கண்டிஷன்ல கஷ்டத்துல இருக்குதுன்னா HCL tech, TCS, tech Mahindra, தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்க கம்பெனி மூணு சொன்னா விப்ரோ, இன்ஃபோசிஸ், அதே மாதிரி எல்டிஐ மைண்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மெட்டல் செக்டாரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்றது உண்மைதான். அதுல குறிப்பா JSW steel அப்படின்றது சந்தைக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நல்ல ரிப்போர்ட்டை கொடுத்துருக்குறாங்க. Q1 பொறுத்த வரைக்கும் அது வந்து சந்தை எதிர்பார்ப்பை பீட் டவுன் பண்ணதா பார்க்குறோம். செயில் மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. பட் மற்ற கம்பெனிஸ் ஹிண்டால்கோ ஆகட்டும், அதே மாதிரி டாடா ஸ்டீல் ஆகட்டும், இதெல்லாம் கொஞ்சம் ஒரு பர்ஃபார்மன்ஸ் வைஸ் கொஞ்சம் டிஃபிகல்ட் சுச்சுவேஷனை பாஸ் த்ரூ பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். ஜிந்தால் ஸ்டீல் அண்ட் பவர் அப்படின்னு பார்க்கும்போது இப்போதைக்கு ஒரு மார்ஜினல் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால இதுல செலக்டடான கம்பெனிஸ் அப்படின்றது குறிப்பாக ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் மாதிரியான கம்பெனிஸ்லாம் ஒரு கவனத்தில் எடுத்துக்கிட்டு நம்ம பார்க்கலாம் அப்படின்றது ஒரு ஜென்ரல் வியூ. அதே மாதிரி மற்ற செக்டார்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இன்ஃப்ரா ஓரளவுக்கு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இப்போதைக்கு ஒரு நல்ல செக்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் நம்ம முன்னாடி வைக்க வேண்டியிருக்கு. ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்றதுல மேலே நிற்கிறது எல்என்டி. எல்என்டியோட ரிசல்ட் வந்து ரொம்ப பிரமாதமான ரிசல்ட்டாக வந்ததாக நம்ம பார்க்குறோம். அதனால எல்என்டியை பொறுத்த வரைக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லைனாக நிறைய கம்பெனிஸ் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக நம்ம சொல்றதா இருந்தாக்கா ஜிஆர் இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸும் சரி, அவங்க நல்ல ரிசல்ட், ஏறக்குறைய அதனுடைய ப்ராஃபிட் வந்து 53% மேலே கூடி இருக்கிறத பார்க்குறோம். ஐஆர்பி இன்ஃப்ராவும் மார்ஜினலி ஒரு 8% ப்ராஃபிட்டை காட்டியிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம். பட் அதுலேயே முக்கியமாக மற்ற கம்பெனிஸ்லாம் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கு, மியூச்சுவல் ஆயிலாம் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த செக்டர் இந்த வரிசையில் கடைசியாக நம்ம சொல்றது ஆயில் அண்ட் கேஸ் செக்டர் எடுக்கலாம். So oil and gas sector பொறுத்த வரைக்கும் ஸோ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ப்ராஃபிட் அதிகமாக காட்டினாலும் அதர் இன்கம் வழியாக தான் நிறைய ப்ராஃபிட் வந்ததை பார்த்தோம். கோர் பிஸ்னஸில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கிறதுன்றது உண்மைதான். அதனால வெறும் ப்ராஃபிட்டை வச்சே நம்ம எடுத்துக்க முடியாது அப்படின்றதும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதை நம்ம இப்போதைக்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கோர் பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்படின்றதும் ஒரு கணக்கில் எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மற்ற ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களாம் இன்னும் ரிசல்ட் கொடுக்கல. ONGC, IOC, HPCL, BPCL, oil India இவங்க ரிசல்ட்ஸ்லாம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அது வந்தால் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஓவராலாக sector wise infra is doing very well. அதே மாதிரி selected companies are doing very well. Front line companies இருக்கும்போது ஸோ ஐசிஐசிஐ பேங்க் ஆகட்டும், எல்என்டி ஆகட்டும், ஓரளவுக்கு இந்துஸ்தான் லீவர் கூட நம்ம அந்த கணக்கில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஃப்ரண்ட் லைன் கம்பெனிஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இருந்தாலும் சில ஹெவி வெயிட்ஸ் இன்னும் கொஞ்சம் டிசிஎஸ் மாதிரியான கம்பெனிஸ், ஹெச்டிஎஃப்சி பேங்க் மாதிரி மோசம் கிடையாது, பட் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஐடி வந்து கொஞ்சம் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது பார்க்குறோம். பேங்கிங் செக்டாரில் ப்ரைவேட் பேங்க்ஸ் எல்லாம் நான் ஓரளவுக்கு ஓகேவா இருந்தாலும் நமக்கு பப்ளிக் செக்டார் எப்படி இருக்கும் இனிமேல் தான் தெரிய வரும். ஆக பேங்கிங் வந்து ஓரளவுக்கு சிலதெல்லாம் காப்பாற்றி கொடுத்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஓவராலாக நம்ம வந்து மோசம்னு ரிசல்ட் சொல்ல முடியாது, ஆனால் பிரமாதம்னு சொல்ல முடியல. அதனால நம்ம கொஞ்சம் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ், பர்டிகுலர்லி இந்த டேரிஃப் விவகாரங்கள் வரக்கூடிய காலத்தில் அமெரிக்காவோட டேரிஃப் எந்த வகையில் எந்தெந்த செக்டார் பாதிக்கும் அப்படின்றதையும் பொறுத்து தான் நம்ம முடிவெடுக்கணும். இப்போதைக்கு not bad but it's not very good அப்படின்னு தான் சொல்லணும்.
Okay sir. So ஓவராலா ரிசல்ட்டோட நிலவரம் எப்படி இருக்கு, எல்லா கம்பெனியும் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்றத சார் சொல்லியிருக்காரு. ஓகே, இன்னும் வர வேண்டிய ரிசல்ட் எல்லாம் பாக்கி இருக்கு, அதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம அடுத்த வாரத்துல அனலைஸ் பண்ணலாம். சார், நம்மளோட அடுத்த கிளாஸ் வந்து என்னென்ன வருதுன்னு சொல்லிடுங்க சார்.
ஆமாம், வர வாரம் பேசிக்ஸ் வகுப்பு இருக்கு, பேசிக்ஸ் ஆஃப் stock market. நான் எல்லாருக்குமே சொல்றது, பங்கு சந்தையை சரியான வழியில நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், அதை நம்ம சரியா பயன்படுத்தணும். அப்பதான் நமக்கு வந்து அது வந்து ஒரு அசட் கிரியேட்டிங் ஃபீல்டாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அந்த வகையில் நேயர்கள் எல்லாருமே என்ன பண்ணலாம், தங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக இல்லத்தரசிகளை இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற வைக்கணும். அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் இப்போ தான் வந்து வீட்டில் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு வர ஆரம்பிக்கணும், அவங்களாம் கண்டிப்பாக அது கலந்துக்கணுன்றது என்னோட ரெக்வஸ்ட். இதுக்கு அடுத்தபடி அப்படின்னு பார்க்கும்போது options trading for living OFNF program இருக்கு. இது எல்லாருக்குமானது அல்ல அல்ல அல்ல. இது வந்து இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து நடத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு பயிற்சி வகுப்பு, ஒரு மென்டார்ஷிப் ப்ரோக்ராம். காலையில் 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் லைவ் மார்க்கெட்டில் மண்டே டு ஃப்ரைடே 4 வார காலம் நடக்குது. அதுக்கு அடுத்த வாரம் MSM சொல்லக்கூடிய மாஸ்டர் stock market ப்ரோக்ராம். நம்ம வாழ்க்கையில ரிட்டையர்மெண்ட்டுக்கு எப்படி ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணணும், அப்புறம் மற்ற ஃபினான்ஷியல் கோலை மீட் பண்ணுறதுக்கும், இன்னும் ஒரு ரெகுலர் இன்கமை கிரியேட் பண்ணுறதுக்கும் எப்படி நம்ம வந்து செயல்படணுன்றத ஃபண்டமெண்டல் டெக்னிக்கல்ஸ் எல்லாமே படிக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு. இது இரவு 8லேருந்து 9 மணிக்கு 4 வார பயிற்சி வகுப்பு.
Okay sir. So இந்த கிளாஸஸ் எல்லாம் அப்படியே வரும் வாரம் வந்து வரப்போகுது. யாருக்கு ஷேர் மார்க்கெட்டை பற்றி எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கோ அந்தந்த நாலேஜுக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கு. ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணால் கூட உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.